தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முக்கிய கட்சி திமுக கூட்டணியில் இணைந்தது. ஐந்து தொகுதிகள் கோரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முக்கிய கட்சி திமுக கூட்டணியில் இணைந்தது, ஐந்து தொகுதிகள் கோரிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக கூட்டணி வருகிற 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற கங்கணம் கொட்டி கொண்டு இறங்கியுள்ளது. அந்த தொகுதியில் அந்த கட்சியில் ஏற்கனவே தொகுதி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. அதாவது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகியவை கூடுதலாக தொகுதிகள் கேட்கின்றன. சீட்டு பஞ்சாயத்து பெரியதாக தலை தூக்கியுள்ளது. இது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தலைவலியை கொடுத்துள்ளது. ஆனால் திமுக தலைவரோ மேலும் ஒரு சில கட்சிகளை கூட்டணியில் இணைக்க திட்டமிட்டுள்ளார். அந்த வகையில் புதிதாக ஒரு முக்கிய கட்சி இணைந்துள்ளது. அந்த கட்சி வேற எந்த கட்சியும் அல்ல, தமிழ் புலிகள் கட்சி. தமிழ் புலிகள் கட்சி, இதன் தலைவர் நாகை திருவள்ளுவன். அருந்ததியர் சமூக மக்களை மையமாக கொண்டு அரசியல் பண்ணும் கட்சி இந்த நாகை திருவள்ளுவன் தலைமையில் செயல்படும் தமிழ் புலிகள் கட்சி. இந்த கட்சி திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. தமிழகத்தை காக்க வேண்டும் என்பதற்காக தாங்கள் திமுக கூட்டணியில் இணைந்துள்ளதாக நாகை திருவள்ளுவன் தெரிவித்துள்ளார். தங்களுடைய பலம் அதிகரித்துள்ளதாகவும் திமுக கூட்டணியில் தங்களுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். ஈரோட்டில் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி நடைபெற உள்ள மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் ஐந்து தொகுதிகளை கேட்கிறார் தமிழ் புலிகள் கட்சி. ஏற்கனவே விடுதலை சிறுத்தை கட்சி ஆறு தொகுதிகள் பெற்றது, கூடுதலாக தொகுதி கேட்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழ் புலிகள் கட்சி இணைந்துள்ளது, தங்களுக்கு ஐந்து தொகுதிகள் கேட்கிறது. கூட்டணியில் இணைந்த உடனேயே ஐந்து தொகுதிகள் கேட்டது திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.